லைவ் அப்டேட்டு. தலைவி Soundharya வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்ருக்கா. இந்த Jacquclin அப்படிங்கிற ஃபேக்லினோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டுச்சு. ஏன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு இந்த ஃபேக்லின் வந்து ஒரு வேடம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த வேடத்தை வந்து கலைச்சி விட்டுருச்சு. அதே மாதிரி இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற கண்ணியன் இருக்கான்ல, அவன் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடுவான் அப்படிங்கிற மோத்திரையை வந்து நம்ம Soundharya வந்து கிழிச்சு விட்டு ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பாருங்கள். விஷால், ரணவு, Soundharya, பவித்ராலாம் உட்காந்து பேசியிருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, நேற்றைக்கு வந்து இந்த ரிசல்யூஷன் எடுக்க சொன்னதில் யார் யாருக்கு யார் யார் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்போ Soundharya கேட்குறாங்க, இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து யாருக்கு என்ன ரிசல்யூஷன் சொன்னா அப்படின்னு சொல்லி Soundharya கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஷால் வந்து சொல்கிறான், Jacquclin வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி Jacquclin வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் வந்து நிற்பாங்க. ஆனால் அந்த பக்கம் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாக்லினுக்காக வந்து நிற்க மாட்டாங்க. ரயான் வந்து நிற்பான், ஆனால் Soundharya வந்து Jacquclin வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க, ஜாக்லினுக்காக Soundharya வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சௌந்தர்யாக்காக Jacquclin வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். பாதி விஷயம் வந்து நேற்றுக்கான எபிசோடில் கட் ஆயிடுச்சு. ஆனால் இதான் உண்மை. Soundharya பேரை எடுத்து Soundharya உனக்காக நிற்க மாட்டேங்கிற, ஆனால் நீ எதுக்கு நிற்கணும் Jacquclin அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டிருக்கான். அது கேட்டு அதான் Soundharya சொல்கிறாங்க, நான் என் கேம் ஆட வந்திருக்கேன், நான் தப்பு, என் ஃப்ரெண்டே ஒரு தப்பு பண்ணாலும் தப்புன்னு தப்புன்னு தான் சொல்லுவேன். அதை விட்டு அவங்க என்ன பண்ணாலும் என்னால் போய் அவங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது. நான் என்னுடைய கனவுகளை நிறைவேற்றணும், நான் 5-6 வருஷமும் வரணும் வரணும்னு நினச்சி அதுக்கு தான் வந்திருக்கிறேன். அதை விட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறனால நாமினேஷன் பண்ணாமலோ, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறனால அவங்க செய்கிற தப்புகளையோ அதை வந்து என்னால் மறைக்க முடியாது. நான் என்னோடய கேமுக்கு வந்து நேர்மையாக இருப்பேன். எனக்கு வெளியே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக நிற்பேன். ஆனால் இந்த வீட்டில் இது ஒரு கேம் ஷோ. ஏற்கனவே வந்து அவளால் தான் என்னுடைய கேம் வந்து முழுவதும் பாதிக்கப்பட்டு கோவாக்குங்க அப்படின்னு சொல்லி போய் எல்லாமே போச்சு. அப்போ திருப்பி திருப்பி என்ன அவளுக்காக நின்றுருக்க முடியுமா? ஆனால் அந்த முத்து வந்து அவன் என்னென்னா நம்ம ஒரு சிண்டு மூட்டி விட ஒரு வேலையை பார்க்குறான்டா அப்படின்னு சொல்லி Soundharya வந்து கரெக்டாக அந்த பாயிண்டை வந்து பிடிக்கிறாங்க. அதில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் எனக்காக தான் வந்திருக்கிறேன், நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தேடலாம் இங்கே வர கிடையாது, இந்த இதிலிருந்து போனால் தான் என் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லி பார்க்க முடியும், என் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு தான் வந்திருக்கேன், நான் ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கிறதுக்கு வரலை அப்படின்னு சொல்லி சவுண்டு சொல்லிவிட்டு இதை வந்து இப்படி போட்டு கொடுக்குறான், இப்படி வந்து இவன் இன்செக்ட்ஸ் பண்ணுறான், இப்படி தான் அப்படி Soundharya பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவன் தப்பாக என்ன பண்ணுறான், மக்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லியிருக்கான். அதுக்கு தான் Soundharya வந்து இன்றைக்கி நாமினேஷன் கூட ஜாக்லினை வந்து பண்ணிவிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸை தப்பாக சொல்லிட்டோம்னா நம்ம பேர் கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி அவள் சேஃப் கேம் விளாட்றா அப்படின்னு சொல்லி நாமினேஷன் பண்ணதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தலைவி எப்பயுமே பாண்டிகளை வச்சு டக்கு டக்குன்னு அடிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.